யோபு 19:25-26.
மீட்பர் உயிரோடு இருக்கிறார்
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்,
என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன்.
நான் அறிந்திருக்கிறேன்.
இந்த என் தோல் முதலானவை
இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பின்பு,
அழுகி நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன்.
இந்த வார்த்தை கொஞ்சம் நல்லா கவனிங்களேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் வாழ்க்கை தானே அப்படி போராட்டம். நான் ஆராதிக்கிற கர்த்தர் ரட்சகர் என்ன செய்யல, சாகல. சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றப்ப, என் தோல் முதலானவை அழுகி, ஏன்னா உடம்பெல்லாம் வியாதி, தோல் அங்கங்க அப்படியே கருத்து போய் ரத்த ஓட்டம் இல்லாம அழுகிட்டு வருது. தோல் அழுகி போயிடுச்சுன்னா உருவமே போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்ல? ஆனா என்ன சொல்றாரு? என் தோல் முதலானவை அழுகி போனாலும் என் மாம்சத்திலிருந்து கர்த்தர், அது எப்படி முடியும்? தோல் அழுகி போச்சு, உடம்பே உருவழிஞ்சு போயிடுச்சு, ஆள் செத்து போயிட்டாரு. ஆனா சொல்றேன், மாம்சத்திலிருந்து கர்த்தர் என்ன செய்வேன், பார்ப்பேன். இது என்ன அப்படின்னா வாசிங்க, 1 கொரிந்தியர் 15:44 வாசிங்களேன். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும்,
ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும்.
ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும்.
ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும்.
ஜென்ம சரீரமும் உண்டு. இந்த 1 கொரிந்தியர் சொல்லப்படுறது என்னன்னா, இந்த பூமியில கர்த்தருக்குள் மரிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் அடக்கம் பண்ணப்படுகிறான். அந்த சரீரம் மண்ணில் என்ன செய்யுது? மக்கி போகுது, அழிஞ்சு போகுது. ஆனா கர்த்தர் நாளில உருவழிஞ்சு போன அந்த சரீரம் என்ன ஆகுது? திரும்பவும் உயிரடைந்து அந்த சரீரம் திரும்ப உருப்பெற்று வருகையில எடுத்துக்கொள்ளப்படும். எத்தனை பேர் புரிஞ்சது? அழிஞ்சு போகிற சரீரம் கர்த்தர் வருகையினாலே திரும்ப சரீரம் என்னது? உருவாகுது, திரும்ப அது எழும்புது. இதைத்தான் யோபு சொல்றாரு. எப்போ அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பின் காரியத்தை அறியாத பொழுது. யோபு ஆபிரகாம் காலத்தில் வாழ்ந்த ஒரு தேவ மனுஷன். அவர் சொல்ற வார்த்தை பாருங்களேன், இந்த சரீரமெல்லாம் அழிஞ்சு போய் நான் மண்ணோடு மண்ணா மக்கி போனாலும் ஒரு நாள் உண்டு, கடைசி நாளே நான் உயிர் தழுவேன். அந்த உயிர்த்தெழும் நாளிலே இதே அழுகி போன மக்கி போன சரீரம் திரும்ப உயிரடைந்து எழும்பும். இந்த சரீரத்திலிருந்து என் தேவனை நான் காண்பேன். அல்லேலூயா. கடைசி உயிர்த்தெழுதல யோபு பழைய ஏற்பாட்டில் நினைக்கிறார் பாருங்க. அப்ப எவ்வளவு பேர் வெளிப்பாடு இருந்துச்சு. இப்ப யோபு நம்பிக்கை என்ன தெரியுங்களா? இந்த உலகத்துல எனக்கு தேவன் அனுமதிக்கிற நெருக்கம் போராட்டம் எல்லாம் என்னை உடைத்து என்னை உருவாக்கி எப்படியாகிலும் அந்த கடைசி உயிர்த்தெழுதலில் நான் பங்கு பெற வேண்டும் என்கிற காரியத்துக்காக, என் நன்மைக்காகவே தேவன் என்னை உடைக்கிறார். அல்லேலூயா.
எத்தனை பேர் புரிஞ்சது? எதுக்கு தேவன் உடைக்கிறாரா? யோபு நம்பிக்கை என்ன தெரியுங்களா? ஏன் ஆண்டவர் என்ன வாழ்க்கையில இந்த போராட்டத்தை அனுமதிக்கிறாருன்னா, கடைசி நாளில் நான் அவரை பார்க்கணும், நான் உயிர்த்தெழணும். நீ தானியேல் வாசிக்கும் பொழுது கடைசி காலத்துல 2 குரூப் எழும்பும். எல்லா மனுஷனும் உயிரோடு எழும்புவான், அது ரெண்டா பிரிக்கப்படுமா. ஒரு கூட்டம் உயிர்த்தெழுஞ்சு நித்திய அழிவுக்கு போகுது, இன்னொரு கூட்டம் நித்திய ஜீவனுக்குள்ள போகுது. யோபு சொல்றாரு, நான் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசித்து இந்த ஆவிக்குரிய சரீரத்திலிருந்து நான் கர்த்தரை பார்ப்பேன். அதுக்கு நான் தகுதியாக தான் எனக்கு இந்த பிரச்சனை தேவன் அனுமதித்து என்னை உருவாக்குகிறார். அல்லேலூயா. இதை விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையில ஏன் சில பிரச்சனை கர்த்தர் அனுமதிக்கிறார் தெரியுங்களா? உங்க சுவாபங்களை உடைச்சி, உங்க தவறுகளை உணர்த்தி, உங்களை பரிசுத்தமாக்கி, உங்களை ஆவிக்குரியவர்களாய் உருவாக்கி, உங்களை எப்படி ஆயிலும் வருகைக்கு ஆயத்தமாகணும். இதுதான் கர்த்தருடைய நோக்கம். அப்போ உங்க வாழ்க்கையில என்னென்ன நெருக்கம் வந்தாலும் அது நன்மைக்குன்னு விசுவாசிங்க. என்னை கர்த்தர் உருவாக்குறார் நம்புங்க, என்னை வருகைக்கு ஆயத்தமாக்குகிறார். அல்லேலூயா. ரோமர் 8:28 சொல்லுகிறது, சகலம் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எல்லாம் கர்த்தர் நன்மைக்கு அனுமதிச்சிருக்கிறாராம். இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க தூசிக்காம, உங்க மூலமா கர்த்தர் நம்ம தூசிக்க இடம் இல்லாம நீங்க சாத்தானை ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. சாத்தான் நோக்கம், பண நெருக்கடி வரும்போது, குடும்பத்துல பிரச்சனை வரும் பொழுது, மனிதர்கள் உங்களோடு போராடும் பொழுது நீங்க சோர்ந்து போய் கர்த்தரை முறுமுறுப்பீங்கன்னு எதிர்பார்க்கிறான். இன்னைக்கு விசுவாசத்தோடு சொல்லுங்க, என் வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிற சகல நெருக்கங்களும் என் நன்மைக்காகவே. அல்லேலூயா. நான் வருகிற எடுத்துக்கொள்ளக்கூடாதபடிக்கு தடையாயிருக்கிற என் ஜென்ம சுபாவங்களை உடைக்கிறாரு. எனக்குள்ள இருக்கிற சில தவறுகளை கர்த்தர் உணர்த்துவதற்கு நெருக்கலை அனுமதிக்கிறாரு. நான் தகுதியுள்ளவனாய் மாறுவதற்கு என்னை உருவாக்குறாரு. அதனால அவர் என்னை கொன்று போட்டாலும் சரி, அது என் நன்மைக்குத்தான் சொல்லி நான் அவரை தான் சார்ந்துக்குவேனே ஒழிய நான் ஒரு நாள் கர்த்தரை முறுமுறுக்க மாட்டேன். அல்லேலூயா. ஏன் இந்த வாழ்க்கை கொடுத்தீங்க ஆண்டவரே? ஏன் இந்த காரியத்தை அனுமதிச்சிங்க? ஏன் இந்த பிரச்சனை எனக்கு வந்துச்சு? ஏன் இந்த நிந்தை நான் சுமக்கிறேன்? நான் ஒரு நாள் இனி கேட்க மாட்டேன் ஆண்டவரே, எல்லா நன்மைக்குன்னு சொல்லி நான் உங்களை சார்ந்து கொள்ளுவேன். யோபு போல ஒப்பு கொடுங்க. யோபு சாத்தானை ஜெயித்தது போல நாமும் ஜெயிக்க உதவி செய்வார். அல்லேலூயா. ஆக யோபு தேவனை தூசிக்கல, தன் வாழ்க்கையின் மூலம் தேவன் தூசிக்க இடமும் கொடுக்கல. சாத்தான் தோற்று போனான், யோபு ஜெயித்தான். நாம் அப்படி வாழுவோம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.